Hi friends, welcome to my YouTube channel. So என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி என்னோடய ஸ்டடி vlogல அவுட்டிங் ப்ளஸ் ஸ்டடி vlog எப்படி கண்டினியூ பண்ண அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மார்னிங் எழுந்து எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தம்பியை வந்துட்டு ஸ்கூலில் விட்டுட்டு, ப்ளே ஸ்கூலில் விட்டுட்டு நாங்கள் வந்துட்டு ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்க்கு குழந்த பிறந்துருந்துச்சு. ஸோ பார்க்க போயிட்டோம். ஸோ ஒரு நியூ பார்ன் பேபி எடுத்து கையில் எடுத்து பார்க்குற ஒரு சந்தோஷமே தனி தான். ஸோ அந்த குழந்தைய கையில் வாங்கின உடனே எல்லா கஷ்டமும் எதுவுமே தெரில. அந்த குழந்தையோட ஃபேஸு அவ்வளோ பிங்கிஷாக இருக்கும்போது அதோட சாஃப்ட்னஸ்ஸு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ப்ளஸ் மைண்டுக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லாக கிடச்சிது. ஸோ இவ்வளோ நாள் ஒரு டிப்ரெஷன்லேயே இருந்ததுக்கும் அந்த குழந்தைய கையில் வாங்கும்போது ரொம்ப மைண்டு ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரிட்டன் வந்துட்டு ஆஃப்டர்நூன் 2 PM போல் தான் வந்தோம். ஸோ வந்ததுக்கப்புறம் தம்பியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஸோ படிக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பெண்டிங் வந்துட்டு எஸ்எஸ்ல 2 லெசன்ஸ் கம்ப்ளீட் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ அதை வந்துட்டு ரிவைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். ஸோ 2 லெசன் ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆகலை, அதுக்குள்ளே பவர் கட் ஆயிடுச்சு. ஸோ தம்பி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரிச்சு. தம்பி எழுந்தான். ஸோ அவனை ஃப்ரெஷ்அப் ஆக்கிட்டு அவன் கூட விளையாடிட்டு அண்ட் டின்னர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நைட் எகெயின் தம்பியை தூங்க வச்சுட்டு எகெயின் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்படி தான் என்னோடய டே vlog இருந்துச்சு. ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு குரூப் 2Aக்கு வந்துட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, உங்களை வந்துட்டு எப்படி நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத ப்ளீஸ் கமெண்ட்டில் வந்துட்டு லீவ் பண்ணுங்கள்.
ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி
vlog வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டடி ரொட்டீன் vlog-ஆ இல்லை வந்துட்டு டாபிக் வைஸ் என்ன படிக்கிறோம், எப்படி வந்து படிக்கிறோம், அந்த புக்கு வைஸ் இருக்கிற டாபிக் வந்துட்டு ரிவைஸ் பண்ணணுமா, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி நான் வந்துட்டு உங்களுக்கு டெய்லி vlog கொடுக்குறேன். ஸோ டாபிக்ஸ் வந்துட்டு ஏதாவது ரீட் பண்ணி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணுன்னாலும் சொல்லுங்கள், நான் வந்துட்டு போடுறேன். ஸோ எந்த மாதிரி வேணும், எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்துட்டு உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய vlog போயிட்டுருக்கு. நான் இப்படி தான் படிச்சிட்ருக்கேன். ஸோ ஸ்டடி ரிலேட்டடாக என்ன கொஷின் வேணாலும் கேளுங்க. Thank you.